நாடு அஞ்சு நாடு இப்படிலாம் ஒவ்வொரு நாடு சொல்லும் பொழுது இருக்கக்கூடிய நாடு அப்படின்னா அப்ப ஊர்னா என்ன, நாடுனா என்ன?
சரி, இது மதுரை மாவட்டத்தில் இப்படி நாடுகள் சரி.
ஊர்னா என்ன, நாடுனா என்ன?
அதான் வெள்ளலூர் நாடுன்றது ஒரு பேரு. வெள்ளலூர் தனியா ஒரு ஊரே இருக்கு. ஆனா அது மட்டும் இல்ல, பகுதியை சார்ந்த சில பல ஊரையும் சேர்த்துதான் வெள்ளலூர் நாடுன்னு சொல்றோம். புரியுதா உனக்கு?
அப்ப நாடு அப்படிங்கிறது பொதுவான ஒரு கருத்து பேருங்கிறீங்க, அப்படி சொல்ல வர்றீங்க.
பொதுவான பேர் தான்மா. ஆமா, அதெல்லாம் ஒன்றிணைச்சுதான் தமிழ்நாடு உருவாக்குறாங்க.
அப்ப அப்ப மனிதர் பேசக்கூடியது வந்து பிரிச்சு அன்னைக்கு பாத்தீங்கன்னா வடநாடு
செய்யக்கூடிய தொழிலை பொறுத்து நாடா பிரிச்சு வச்சாங்க.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல நீங்க வேணா மறுத்தானே பேசு.
மறுத்து பேசுறது என்ன, அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து, ஏன்னா எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன். இப்ப நீங்க சொன்னீங்க அப்படின்னா எனக்கு இருந்த சந்தேகம், தமிழ்நாட்டுக்குள்ளதான் இந்த தஞ்சை மாநிலமும் இருக்குது, மதுரை மாநிலமும் இருக்கு, அதாவது மாவட்டமும் இருக்கு, தஞ்சை மாவட்டமும் இருக்கு. இது இருக்கும் பொழுது பாருங்க, அதே நாடு நாடுன்னு சொல்றோமே ஏன் அப்படிங்கும் பொழுது எனக்கு சில சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒருவேளை சோழ மன்னர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த சோழ மன்னர்கள் ஆகக்கூடியவர்கள் பாருங்க தமிழர்கள் கிடையாது, அவர்கள் ஆந்திர நாட்டில இருந்து வந்தவங்க, ஆந்திர பிரதேசத்துல இருந்து வந்தவங்க சோழ நாட்டுல
எது இப்ப ஒரு ஒரு அம்மா சொன்னுச்சு தமிழர்லாம் வந்தேரிகள் அந்த மாதிரியா?
அந்த மாதிரி ஒருவேளை அவர்கள் ஆண்டதுனால அதுக்கு சோழ நாடு அப்படின்னு ஒருவேளை பெயர் கொண்டு வந்தாங்களோ அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகமாக இருந்தது.
ஆமா, சோழ நாடுன்றது எது வரைக்கும் இருந்துச்சு? ஆந்திரால பாதி வரைக்கும். இப்போ தொண்டை நாடுன்னு சொல்றீங்க, அதை எல்லையை சொல்லி பார்ப்போம்.
தொண்டை நாடு என்ன சொல்லக்கூடியது, எல்லை நான்கு மாத தூரம் என்ன சொல்லக்கூடிய திருவண்ணாமலை, திருப்பதி, காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி.
தொண்டை எல்லை மேற்கே பவளமணி, வேங்கடம் நேர் வடக்கு.
ஆமா,
வேங்கடம் எதை சொல்றோம்
அது வந்து திருப்பதியை சொல்றோம்.
பாருங்க. வேங்கடம் தொண்டை நாடு தமிழ்நாட்டுல இருந்துச்சு. வேங்கடம் திருப்பதி வந்து எல்லைன்னா அப்ப தமிழ்நாடு எல்லை எது வரைக்கும் வந்துருக்கணும்?
தமிழ்நாடு இங்க ஆந்திரா வரைக்கும்.
திருப்பதி வரைக்கும் வந்துருக்கணும். இப்ப இருக்கா? இல்ல. ஏன்னா எல்லையா இருந்தாலும் கூட அதிக மக்கள் திருப்பதி மலையை சுத்துற மக்கள் என்ன மொழி பேசுறாங்க? தெலுங்கு பேசுறாங்க. அப்பதான் மொழிவாரி மாநிலம் பிரித்த பொழுது தெலுங்கு பேசுறவர்களுக்கு தனியா ஒரு மாநிலம் கொடுத்து தமிழ் மட்டும் எங்கே பேசப்படுதோ அது தனி மாநிலம் பிரித்தாங்க. அதுக்குள்ளதான் அடங்கியது சோழ நாடு இருந்துச்சு. ஆனா சேர நாட்டுல பாதி பேர் தமிழ் பேசுறாங்க, பாதி பேர் மலையாளம் பேசுறாங்க. அதனாலதான் ஒரு பாதியா எப்படி சொல்றது, ஒரு கம்பம், போடி, தேனி இது வரைக்கும் உள்ள மக்களை உங்களுக்கு போய் தமிழ்நாட்டை கொண்டு வந்து கேரளா பகுதியை அதுவும் சேர தமிழ்நாட்டை இருந்துச்சு. ஆனா மொழி பேசுறது மலையாளம் ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. இது என்ன நீ கொண்டாடு கொடுத்தா
இப்ப நான் வணங்கக்கூடிய தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகக் கடவுள். அப்ப தமிழ் கடவுளாகிய முருகன் உதித்தது சரவண பொய்கை அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னைக்கும் சில பேர் கருதி கொண்டிருக்கிறது இந்த திருப்பரங்குன்றத்துல இருக்கிற அந்த சரவண பொய்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த முருகனாகப்பட்டவர் சரவண பொய்கை எங்கே உதித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, சொன்ன மாதிரி இமயமலை பிரதேசத்துல இருக்கக்கூடிய அங்கே ஒரு சரவண பொய்கை தோன்றி அந்த இடத்துலதான் பாருங்க அங்கே தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் பிறந்தார். அப்ப இமயமலை என்ன சொல்லக்கூடிய அதை என்ன சொல்றோம்?
காஷ்மீர்.
இப்ப காஷ்மீர்
வடநாடு அப்படின்னு சொல்றோம். அப்ப வடநாட்டில் இருக்கக்கூடிய
வடநாடுனா எல்லாம் உத்தரப்பிரதேச பீகார் எல்லாம் வடநாடு தான். மாநிலத்து பேர் சொல்லி பீ காஷ்மீர் சொன்னா நான் குழந்தை போயிடும்.
இருந்தாலும் கூட தமிழ் கடவுள் அப்படிங்கிற நாமம் இந்த முருகனுக்கு எப்படி வந்தது? சரவண பொய்கைன்னா அங்க இருந்தே தான் சரவண பொய்கை.
ஒரு மொழிக்காக ஒரு கடவுள் என்ன செய்தாலும் ஒரு கேள்வி வரும். சில பேர் கண்ணு அவருக்கு இத்தனை இருக்கு, பன்னெண்டு கண்ணு, உயிரெழுத்து பன்னெண்டு, அவர் கையை பதினெட்டு இருக்கு, மெய்யெழுத்து பதினெட்டு. இதான் ஒற்றுமைப்படுத்துற. ஒரு கதையின் மூலமாக ஒரு மொழிக்காக கடவுள் என்ன செய்தார். இப்ப மதுரைன்னு சொன்னாலே உனக்கு என்ன ஞாபகத்து வரும்?
மதுரை என்று சொன்னாலே எனக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஞாபகத்துக்கு வரும்.
எனக்கு தமிழ் தான் ஞாபகத்து வரும்.
ஓ, நீங்க அப்படி வரீங்க.
ஏன்? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை எது? மதுரை கொண்டு.
ஆமா,
இப்ப சங்கம் வைக்கலாம், தமிழ் வளர்க்கலாம் முடிவெடுத்த பொழுது முதல் தமிழ் இலக்கண நூலை யார் கொடுக்கிறா? அகத்தியர். அது வேற அகத்தியன் தான். அந்த அகத்தியன் நூலை அரங்கேற்றம் செய்து கொடுக்க யார் வந்ததா? திருவிளையாடல் புராணம் சொல்லுது, முருகன் வந்ததா? வேற யாரும் வந்ததா சொல்லுதா? இல்ல, தமிழ் மீது கொண்ட பட்டுநாளை முருகப்பெருமானே இறங்கி வந்து அகத்தியன் நூலை அரங்கேற்றம் செய்தார். யாருக்கு? எதுக்காக? தமிழ் மொழிக்காக. இல்ல கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணம் அரங்கேற்றப்படார் தன் பக்தன்றனாலயா? இல்ல, அது சிறந்த தமிழ் நூல். திகட சக்கர செம்பகம் மைந்துள்ளார் அப்படின்னா முழு தமிழ் வாசகத்தை திகட சக்கரன்ற வார்த்தை கொடுத்ததே முருகன் தான்.
முருகப்பெருமான்
அப்ப அது தப்புன்னு சொல்றப்ப முருகன் பேசாம இருந்திருக்கலாம். என்ன பண்ணாரு? வீர சோழி என்ற ஒரு நூலை எடுத்துக்காட்டி இது சரி, அவருக்கு அவசியம் இருக்கா?
வீர சோழியம் என்ற நூல். ம்,
இல்ல. ஆனா எடுத்து தமிழுக்காக காட்டினார்ல. இது மாதிரி எந்த கடவுளாச்சும் ஒரு தெலுங்கு உதவுனாதா, ஒரு உருதுக்கு உதவுனதா, ஒரு ஹிந்து எந்த கதையாச்சும் இருக்கா?
ஆமா. இருந்தாலும் இது ஏன் இந்த கேள்வி கேட்ட அப்படின்னா, ஆறுபடை ஆறுபடை வீடுகளுமே எங்க இருக்குது அப்படின்னா இந்த தமிழ்நாட்டுலதான் இருக்குது அப்படிங்கிற பெருமை நமக்கு உண்டு.
மொழிக்காக ஒரு கடவுள் என்ன செய்கிறார்? தமிழ் கடவுள்னு சொல்றோம். ஏன் தமிழ்நாட்டுல இருக்கா?
ஆறுபடை வீடு அங்கதானே இருக்குது. இருக்கக்கூடிய தமிழ் இலங்கையில இருக்கிறத நீங்க வந்து ஆறுபடையில சேர்க்க முடியாது இல்லையா?
இலங்கை இலங்கையில ஒண்ணு இருக்குல்ல. இப்ப உள்ள ஆளு வேணா அந்த இன்னொன்னு சேர்த்துட்டாங்க. ஆனா உண்மையிலே எது பதவியில இருந்துச்சு?
ஆஹ் அப்படி அப்படி சொன்னா கதிர்காமம் என்ன சொல்லக்கூடிய நீங்க சொன்ன மாதிரி அந்த கந்தன் என்ன சொல்ல உருவாகி அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு பாருங்க, நீங்க சொல்லக்கூடிய இலங்கையில இருக்கக்கூடியது.
அதுவும் உண்மையில ஒரு படை வீடு தான்.
ஆனா ஆறுபடை வீடுன்னு சொன்னாலே இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த ஆறுபடை வீடத்தை நம்ம சொல்லுவோம்.
அப்படி சொல்ல முடியாமா? உனக்கு முருகனுக்கு மட்டும்தான் ஆறு படை வீடு இருக்கா? ஏன் விநாயகர் ஆறு படை வீடு தமிழ்நாட்டுல இல்லையா?
இங்க இருங்க, நீங்க அவங்களுக்கு இருக்கா எங்களுக்கு இருக்கா நீங்க அதட்டி என்ன நீங்க என்ன கேட்க கூடாது.
நீ சொல்றீல முருகனுக்கு மட்டும்தான் ஆறு படை வீடு இங்க இருக்க மாதிரி, விநாயகருக்கு இருக்குல்ல?
நான் உங்ககிட்ட கேள்வியே ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட கேள்வியே கேட்க கிடையாது. கேள்வி இல்ல, ஒரு விஷயம் என்ன,
இது கேள்வி இல்லை, நானும் கேள்வி எடுத்து போல. நீ சொல்றீல முருகன் தமிழ் கடவுள்னா அப்ப தமிழ் ஆறு படை வீடு தமிழ்நாட்டுல இருக்கு.
அந்த பெருமை நமக்கு உண்டுன்னு தான் நான் சொல்றேன். ஏன் இங்க இருந்துச்சு அப்படின்னு நான் கேட்க கிடையாது.
நீ ஏமா சாமியை பிரிக்கிற? இவர் இது தமிழுக்கான மட்டும் விநாயகர் கோயில். ஏமா எந்த முருகன் கோயிலுமே விநாயகர் கும்பிடாம பண்ண முடியுமா?
நீங்க தான் ஆரம்பத்துல வந்த உடனே சொன்னீங்க, நான் உள்ள இருந்து கேட்டேன்.
எப்படி?
தொன்று தொட்டு முதல் முதலே தோன்றிய தமிழன்னு சொன்னீங்க.
ஆமா,
அப்ப அதுலயே முடிஞ்சு போச்சு. அப்ப எல்லா மொழிகளும் வருவதற்கு முன்னதாகவே தமிழ் மொழி தான் முதல்ல இருந்துச்சு. நீங்க தான் சொன்னீங்க, நான் கேட்க
நல்லா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். என்னுடைய குறிக்கோள் அனைத்துமே தமிழனும் தொன்மையானவன், தமிழனாலதான் உலகத்தை நாகரிகம் வளர்ச்சது. இதை யாரும் மறுக்க முடியாது. செந்தமிழ் நாடு எனும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதிலே, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். யார் சொன்னா? பாரதியார். அவர் ஒரு தமிழே.
அதுக்காக சொன்னாரு சொல்ல முடியாது. அவருக்கு ஏழு மொழிகளை சுத்தமா எழுதவும் படிக்கவும் தெரியும். அப்ப ஏழு மொழியை கரைச்சு கொடுத்தவர் அவர் சொல்றாரு, ஏழு மொழியை தெரிந்தவர் சொல்றாரு, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாக காணோம்.
காரணம், நீங்க தமிழை பற்றி ஆர்வமாக பேசும்பொழுது எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. இன்னைக்கும் எத்தனை ஆலயங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள போனாலும் சமஸ்கிருதத்தெல்லாம் பாருங்க அர்ச்சனை பண்றாங்களே தவிர ஏதாவது ஓரிரு கோவில்களை தான் தமிழ்ல அர்ச்சனை பண்றாங்க. அதே மாதிரி இன்னும் எல்லா கோவிலும் தமிழுக்கு மரியாதை கொடுத்து அந்த தமிழ் அர்ச்சனை பண்ணாங்க அப்படின்னா தமிழுக்கும் சரி தமிழ் சார்ந்த கடவுளுக்கும்.
ஆமா, நல்ல விஷயம் புரிஞ்சுக்கணும். எனக்கு ஆதங்கம் இருக்கத்தான் செய்யுது. ஒரு தமிழ்நாட்டுல ஆலயத்துல தமிழிலேயே அர்ச்சனை பண்றது ஆதங்கம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா இதுக்கான தேடுதல் எப்படி போகணும் அப்படின்னா, நம்ம எல்லாம் இந்து மதத்துல இருக்கோம். இந்து மதம் தானே, இந்து மதத்துல இருக்கோம்.
ம் ஆமா
இந்த இந்து மத சாஸ்திரத்துப்படி இந்து மதங்களுக்கான வழிபாட்டு முறைகள் எதுல முதல்ல உருவாக்கப்பட்டது தெரியுமா? சமஸ்கிருதத்துல தான்.
சரி,
அப்ப முதல்ல ஆதியில, அதான் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது, ஆதி மூலம் பார்க்க கூடாது. அப்ப இறைவனுக்கான முதல் வழிபாடு என்ன மொழி உருவாக்கப்பட்டதோ அதை சொல்லி வழிபடுறாங்களே தவிர மற்றபடி தமிழ் அழிக்கணுன்றக்காகவா இல்ல அவங்க சமஸ்கிருதத்தை வழிபாடு பண்ணா தமிழ் அழிஞ்சிட போயிடலாம். எந்த காலத்துல தமிழ் அழியாதா?
அது அழியாத அழிய விடாம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கையில உண்டு.
உலகத்திலேயே முதல்ல இலக்கணம் கொடுத்த ஒரே மொழி தமிழ் தானே.
அந்த தமிழ் தமிழ் நீங்க சொல்லும் பொழுது நீங்க சொன்ன மாதிரி முதல்ல தெய்வத்தை வழிபடுவதற்கு உருவானதான் இந்த சமஸ்கிருதம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அதற்கு முன்னதாகவே தமிழ் இருந்ததாகவும் நீங்க தான் சொல்றீங்க. அப்ப அதை அழிச்சனாலதான் பாருங்க இங்க இந்த சமஸ்கிருதங்கிறது ஒண்ணு உருவானது காரணமா இருந்தது.
அதான் இப்பவும் சொல்றேன், தமிழ் மொழியில தான் பண்ணணும் தான் என்னுடைய கருத்து.
உம்
ஆனா இந்து மத சாஸ்திரம் சொல்லுது தெய்வங்களுக்கான வழிபாட்டு முறைகள் சமஸ்கிருதம் உருவாக்கப்பட்டதாலே அவர் சமஸ்கிருதம் பண்ணணும். அதுல மூட நம்பிக்கைன்னு நானும் சொல்லுவேன்.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இந்து மத சாஸ்திரத்துல நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் கூட சில பேர் பாருங்க இந்த இந்து மத தர்ம சாஸ்திரம் நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அதெல்லாம் எதுக்கு பண்றாங்க அப்படிங்கிற நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியாது.
அதுக்குள்ள இருக்கக்கூடிய மூட பழக்க வழக்கத்தை ஒழிக்கணும் அப்படின்றது உண்மையான விஷயம். அதனாலதான்
இதுதான் சாமி தப்புங்கிறேன்.
எப்படி
மூட பழக்க வழக்கம் அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு ஒரு பெண் மாதவிடாய் ஆகி ஒரு ஆலயத்துக்குள்ள போக கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னா எந்த இந்து தர்ம சாஸ்திரத்திலையும் இது தெய்வ குற்றம்னு எழுத கிடையாது. ஏன்னா அன்னைக்கே ஆன்மீக ரீதியா அறிவு ரீதியாக கண்டுபிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மாதவிடாய் ஆகிய பெண் ஆலயத்துக்குள்ள போறா அப்படின்னா ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சமாகப்படுது அந்த உடைய வடிவமைப்பு இருந்த காரணம். ஏன் அப்படின்னா அங்க வைக்கக்கூடிய, இன்னைக்கு நம்ம போறோம் கோவில்களுக்கு எல்லா இடமும் வெளிச்சமாக இருக்கு. ஆனா கருவறை மட்டும் பாருங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஆலயத்துக்கு சென்றாலும் இருட்டாத்தான் இருக்கும். அப்ப அங்க வைக்கக்கூடிய சிலைக்கு அந்த கதிர்வீச்சாகக்கூடியது அங்கே போயிருக்கக்கூடிய பக்தர்கள், இப்ப ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு பெண் மாதவிடா காலத்துல அந்த ஆலயத்துக்குள்ள போறா அப்படின்னா அந்த சிலையில் இருக்கக்கூடிய அந்த கதிர்வீச்சாகக்கூடியது அந்த பெண்ணுடைய அந்த இரத்த வாடையின் மூலமாக என்ன பண்ண அப்படின்னா வரக்கூடிய ஆணுடைய கண்ணை பாதிக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்படி பாதிக்குங்கிறனாலதான் பெண்கள் அந்த மூன்று நாட்களுக்கு கோவிலுக்குள்ள போக கூடாது. ஏன்னா அந்த மூன்று நாட்கள் வரைக்கும் அந்த பெண்ணுடைய அந்த ரத்தத்திற்கும் அந்த சிலையின் சிற்பங்களுடைய அந்த கதிர்வீச்சுக்கும் சம்பந்தம் உண்டு. இது ஆண்களை பாதிக்கும் கண்ணை பாதிக்குங்கிறனால கோவிலுக்குள்ள போக கூடாதுன்னு சொன்னாங்க.
இது இந்து தர்ம சாஸ்திரத்துல
முதல்ல இந்து மதம் மூட நம்பிக்கையில எது விலகுச்சுன்னு நம்மளை நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஏன் மூட பழக்கம் நீ அதிக போற உடன்கட்டை ஏறுதுன்னு ஒரு பழக்கம் இருந்துச்சு. அது இந்து மத சாஸ்திரப்படி பண்ணித்தாகணும். புருஷன் செத்து போயிட்டானா உனக்கு விருப்பம் இருக்கு இல்ல, நீ அந்த சிலையில விழுந்து நீ உன் உயிரை மாச்சுக்கிட்டா தான் நீ கற்புக்கரசி அப்படின்றது இந்து மதத்துல இருந்த விஷயம் தான். இது மூட நம்பிக்கை தானே.
இதை நான் ஒத்துக்கிறேன். புருஷன் இது
மூட நம்பிக்கையை ஒழிச்சானே யாரு? ராஜாராம் மோகன் ராய் என்ற ஒரு பகுத்தறிவாளர் வந்து ஒரு பெண்ணை கற்பு கரசி நிரூபிக்கிறதுக்கு புருஷன் செத்த உடனே அந்த உடல் சதி அந்த நெருப்ப விழுந்ததுன்னு காட்டணும் அவசியம் கிடையாது.
அதைத்தான் நான் சொல்றேன்.
அப்ப அதை ஒழிச்சா அது மாதிரி விஷயம் தோணும்.
அப்ப நான் சொல்லக்கூடியது இந்து தர்ம சாஸ்திரம் படி ஒரு பெண் ஆலயத்துக்குள்ள போக கூடாது மாதிரி, இது வந்து ஆன்மீக ரீதியா அறிவு ரீதியான ஒரு விஷயங்கிறனாலதான் அதை புகுத்தி வச்சா பண்டைய மனிதனாக கூடியவர். நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி உடன்கட்டை ஏறணும் அப்படிங்கிறது சில ஆதிக்கம் படைத்த ஆடவர்கள் செய்த வேலையை தவிர இது எந்த தர்ம சாஸ்திரத்தில் எழுதப்படாத ஒன்று.
ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு. ஏ போலாம் தப்பு இல்லை, பெண்கள்லாம் போய் சாமியை கும்பிடணும் அப்படின்ற போல வீம்புக்குள்ள நானும் போயிட்டான் அவன் சும்மா மலை ஏறி அப்படின்னு வீம்புக்காக போக கூடாது. எல்லாம் ஒரு எண்ணத்தோட சாமி கும்பிட போனா தப்பு கிடையாது.
ஒரு பெண் கணவனை இழந்த பிறகு பொட்டு வைக்க கூடாதுன்னு ஒரு சாஸ்திரம் உண்டு சொல்லுவாங்க. இந்து தர்ம சாஸ்திரத்துல பொட்டு வைக்க கூடாது, பூ வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே விதவையான பெண்கள் எந்த பொட்டு வைக்க கூடாதுங்கிற ஒரு கருத்து உண்டு. ஏன் சொல்லி வச்சாங்க? ஒரு பெண் திருமணமான பிறகு இந்த உச்சி வகுடுல வைப்பா பொட்டு, அந்த பொட்டை தான் விதவையான பிறகு வைக்கக்கூடாது என்பது இந்து தர்ம சாஸ்திரத்துல எழுதி வச்சாங்க. அப்படின்னா ஒரு பெண் திருமணமான உடனேயே அந்த வகுடுல குங்குமத்தை எடுத்து வைக்கும் பொழுது அங்கதான் பெண்ணுக்கு உணர்ச்சியை தூண்டக்கூடிய நரம்பு சுரப்பி மண்டலம் உண்டு. அந்த குங்குமத்தை வைக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு உணர்ச்சி அதிகமாகும். தாபத்தில் இருக்கும் பொழுது நல்ல முறையில குழந்தை பெறுவாள் அப்படிங்கிறத அன்னைக்கு இந்து தர்ம சாஸ்திரத்துல எழுதி வச்சாங்க. அந்த கணவன் இழந்த பிறகு ஏன் அந்த பொட்டை எடுக்கிறாங்க அப்படின்னா, கணவன் இழந்த பெண்ணுக்கு வேற ஒரு ஆணவனை பார்த்து அவளுக்கு உணர்ச்சி என்பது வந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காக அந்த வகுட்டுல வச்ச பொட்டை தான் எடுக்க சொன்னாங்களே தவிர எந்த இந்து தர்ம சாஸ்திரத்துல நெத்தில வைக்கக்கூடிய பொட்டை எடுக்க சொல்லல.
ஏன் அப்ப ஒருவேளை பொட்டு வைக்கலன்னா உணர்ச்சி கட்டுப்படுத்த முடியாதா?
என்ன சொல்றீங்க? சுரக்கக்கூடிய சுரபின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒண்ணு இருக்கா இல்லையா?
நீ சொல்றத பார்த்தா பொட்டு எடுத்துட்டாதான் கட்டுப்பாடா இருக்க முடியுன்ற மாதிரி சொல்றீங்க.
அப்படி கண்டுபிடித்து வைத்திருந்தாங்க முன்னோர்கள்.
இந்த மதத்துடைய வீரத்துறவின்னு சொல்றது விவேகானந்தர் தான். இந்த மதம்னாவே விவேகானந்தர் முக்கியமா சொல்லுவாங்க. ஏன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல சிக்காகோல நடந்த உலக சமயங்கள் மாநாட்டில் கலந்துகிட்டு இந்து மதத்துடைய சாஸ்திரத்தை உலகமெங்கும் பரவ செய்தார். வெறும் சாமியை பத்தி சொல்ல மட்டும் இல்ல, இந்து மதத்தோட நல்ல விஷயங்களை சொல்லி அவர் மூட நம்பிக்கை எதிர்த்து இந்து மதத்துடைய சிறப்பு இயல்புகளை சொன்னதுனாலதான் நீ உலகமே ஒத்துக்குச்சு இந்து மதத்துடைய சிறப்புகளை. அதனால மூட நம்பிக்கைலாம் ஒழிச்சோம்னா கண்டிப்பா இந்த விட சிறந்த மதம் எதுவும் கிடையாது. அதனால மதம் மாறலாம் தேவையில்ல. இந்த நீங்க தான் மதம் மாறிட்டீங்க,
இப்ப நான் மதம் மாறன்னு நான் சொல்லவே கிடையாது. என்னுடைய மதத்தை யாரும் இழிவாக பேசக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன்.
நீ கீழே இறங்கிடக்கூடாது.
ஏன்னா பிற பேர்
இருமா இருமா இருமா, நீ கீழே இறங்கக்கூடாது. நான் சொல்றது என்னன்னா, நீங்க சைவ மதத்துல இருக்கீங்க.
சரி
அதுல இருந்து இன்னொரு பிரிவு என்ன, முருகனை கும்பிடுறது.
கௌமாரம்.
கௌமாரம்.
அதை மாதிரி சொல்றத நீங்க தான் கீழே அதிக இறங்கிட வேணாம். சரி,
அப்படி பார்த்தா ஐயப்பனாக கூடியவர் அரிக்கும் சிவனுக்கும் பிறந்தவர். அப்படி பார்த்தா சிவனுடைய பிள்ளையாகி அவர் என்ன பண்ணும் அப்படின்னா அவர் வந்து பட்டை தான் போட்டிருக்கணும். ஆனா அவர் அந்த இடத்துல நாமம் போட்டு உட்கார்ந்துருக்கோம்னா எடுத்துக்கொண்டு வளர்த்த அந்த பந்தள மகாராஜாவை கூடியவர் விஷ்ணுவை வணங்கக்கூடியவர்
வித்து போட்டா அப்பா வளர்த்து பெரிய ஆளாக்குறாருல, நன்றி கடன் செலுத்தணுமா இல்லையா?
இருந்தார் இல்லையா?
சரி, இவ்வளவு அருமையா பேசுறீங்க.
அந்த மாதிரி ஆஹ்
காட்டுல தான் இருக்கல, வீட்டுல போக மாட்டீங்களா?
காட்டுலதான் இருக்குங்க, வீட்டுல எல்லாம் போக மாட்டீங்கன்னா நான் வீடே காட்டுக்குள்ளதானே எங்களுக்கு இருக்குது.
எது இந்த ஒரு வர வழியில ஒரு ஓலை குடிசை ஒன்று இருந்துச்சு.
இங்க இருங்க, குடிசையில இருந்தா கோபுரத்திற்கு போகும்.
சரி போதுமா? சரி, இந்த குடிசை வந்து காவல் பாக்குறீங்க, என்ன காவல் பாக்குறீங்க?
கண்டிப்பாக திணைக்காவல் இல்ல, என்னுடைய சேர்ந்து என்னுடைய அண்ணனும் தோழியும் உண்டாது.
அப்படியா? நீங்க மட்டும்தான் காவல் பாக்குறீங்களா? உங்க காவல் சிறப்படை வாழ்த்துக்கள். சரி, இந்த இதுல நிக்கிறீங்களே, எத்தனை பருவங்கள் பெண்களுக்கு இந்த வயசுல?
எதுல நிக்கிறேங்கிறீங்க நீங்க இப்ப? ஆஹ்
நல்லா புள்ள குட்டி பெற்று நல்லபடியா வாழ வேண்டிய வயசுல போயிட்டு இப்படி பருவத்தை பாழாக்கிட்டு இருக்கீங்களே.
பருவங்கள்ல ஏழு வகை உண்டு. பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிளம் சொல்லக்கூடிய ஏழு வகையான பருவத்துல நான் இப்ப நின்னுகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த மங்கை பருவத்தை தாங்கி கொண்டு நிற்கின்றேன்.
அதை தான் கேட்கிறேன். ஆஹ் அதை தான் கேட்கிறேன். ஏன் இப்ப தாங்கி நிக்கிறீங்க?
ஏன் மங்கை பருவத்தை நீங்க ஏன் கேக்குறீங்க?
காரணம் இருக்குல்ல, உங்க மங்கை பருவத்தை வீணாக்க நான் விரும்பல.
உங்களுக்கு தான் எந்த இதுவுமே ஏன் மங்கை பருவத்தை வீணாக்க விரும்பலைன்னா நீங்க எந்த நோக்கத்துல வந்திருக்கீங்க
இருமா, இன்னொரு மாப்பிள்ளையை பார்த்து மூலமாக உன் பருவத்துக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுக்க போறேன்.
அப்படி சொல்லுங்க. அதை விட்டு விட்டு ஓ மங்க பருவத்தை தீக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா இங்க வைங்க.
அவன் நான் தானே தீக்க போறேன், என்னால நல்ல விஷயம் நடக்க போகுது.
அப்படி சொல்ல வரீங்க நீங்க, பரவாயில்ல.
உண்மை. அதனால நான் முடிவு பண்ணிட்டேன். உங்க அளவுக்கும் உங்க தகு தகுந்த ஒரு அழகான ஒரு கேசத்தை கொண்ட ஒரு சிறப்பான மாப்பிள்ளை
ஆ ஆ அழகா கேசம் உள்ளவர் அப்படிங்கிறத பார்த்தா தானே தெரியும். நீங்களா சொன்னா நான் வந்து
பாக்குறீங்க. அனுதினமும் தினமும் அவரை பாக்குறீங்க.
அப்படிங்கிறீங்க.
ஆமா,
தினம் தினம் பாக்குறேன்னா எங்க வீட்டு பக்கத்து
இறைவனா நினைக்கிறீங்க. ஆனா உங்களை கணவனை பார்த்து வந்திருக்கேன். எம்பெருமான் முருகப்பெருமானை உங்களை பார்த்த மாப்பிள்ளை, மாப்பிள்ளையை சிறப்பு வழி கூறுகிறேன். முடிச்சா கட்டிக்கிங்க, பிடிக்கலையா கட்டித்தான் ஆகணும். அதனால மாப்பிள்ளையை சிறப்பு இதோ
இது இந்த டீல் நல்லா இருக்க, பிடிக்கலனா
கட்டிதான் ஆகணும். கந்தன் தானமா உனக்கு ஏத்த கடவுமா, கந்தன் தானமா உனக்கு ஏத்த கடவுமா, சேர்ந்து வாழ்ந்து வாரமா வள்ளி தங்கமே அவனுக்கு நெய் வேறு யாரமா, வள்ளி தங்கமே அவனுக்கு நெய் வேறு யாரமா.
கந்தன் தானமா அவனுக்கு நெய்யாரமா.
காட்டுக்குள்ளே வாழுறீங்க வேறு கிட்டுமா, கடவுளையே கட்டிக்கிட்டா உனக்கு நட்டமா. காட்டுக்குள்ளே வாழுறீங்க வேறு கிட்டுமா, கடவுளையே கட்டிக்கிட்டா உனக்கு நட்டமா. சேவல் கொடி பிடித்து நாட்டை காக்கிறானமா, சேவல் கொடி பிடித்து நாட்டை காக்கிறானமா. ஜெயமாதவ வார்த்தையை தாண்டி எங்கனமா, ஜெயமாதவ வார்த்தையை தாண்டி எங்கனமா. கண்ணன் கண்ணன் தானமா உனக்கு எத்த கடமமா, வந்து பாரமா வள்ளி சிங்கமே அவனுக்கு இணை வேறு யாரமா, வள்ளி மங்கமே அவனுக்கு இணை வேறு யார். முருகனை பார்த்த மாப்பிள்ளை
முருகனை நீங்க பார்த்துட்டு கட்டிக்கணும்னு ஏதாச்சும் சட்டம் இருக்கா? மாப்பிள்ளை பிடிக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? கட்ட முடியாதுன்னா என்ன செய்வீங்க?
கையங்காலையும் கட்டி கட்டி வைக்க வேண்டியது.
ஏன் கையும் காலையும் கட்டி போட உங்களால முடியுமா? முடியாது.
ஆமா ஆமா.
என் உங்களால முடிஞ்ச பாருங்க, என் கையும் காலையும் கட்டி பாருங்க.
இல்ல இப்படித்தான் கிருஷ்ணனை கட்டவே முடியாதுன்னு யார்கிட்ட சாதாரண சகாதேவன் சொன்னார்.
ஆஹ்
நீ அப்புறம் சின்ன பையன் நீ கட்ட முடியுமாடா அப்படி எகத்தால சொன்னார். இவன் என்ன பண்ண, ரொம்ப சிரமமே படல. பதினாறாயிரம் ரூபத்தையும் தேர்ந்தெடுத்தா ஒவ்வொன்னா சோதிச்சு பார்த்தா எதுக்குள்ளயுமே இல்லை. தன்னுடைய நவ துவாரத்தையும் அடைச்சுக்கிட்டான். உயிர் போக மூச்சு போக வழியில யாரு கால விழுந்தா? கட்டவே முடியாதுன்னு சொன்ன கண்ணபுரம் மாப்பிள்ளை சகாதேவன் காலில் விழுந்தார். முடியாத முட்டை
அன்பனால அவர் கட்டி போட்டாரு, அதனால அவர் அடங்கினாரு.
ஆணவத்தை அடக்கினார். கட்ட முடியாத ஆணவத்தை.
அப்படின்னாலும் பாருங்க, மனசதான் கட்டுப்படுத்த முடியுமே தவிர நீங்க சொன்னது என் கையையும் காலையும் கட்டி போடுவேன் தான் சொன்னீங்க. அதனால இப்படி ஒரு மாப்பிள்ளை எனக்கு தேர்ந்து
இதை ஏன் சொல்றேன்னா, வலுக்கட்டாயமா பண்றேன்னு சொல்றீங்க. ஒரு பிள்ளைக்கு முடியல, கசாயம் கொடுத்தா சரியா வந்து தெரியுது.
ஆஹ் பிள்ளை பிடிக்காது
பிள்ளை கசாயம் குடிக்குமா? அப்ப என்ன பண்ணணும்? மடக்கி வச்சு வாயில ஊத்தணும்ல. அது மாதிரி சொல்ல வரேன். ஒருவேளை நீ நல்லா இருப்பேன்னு தெரிஞ்சா அதே கையை கட்டி கட்டி வைக்க
சாமி. இனிமேல் அதெல்லாம் கத்துக்கோங்க. புள்ள அழுதுன்னா கஷாயத்தை வாயில ஊத்துறது
மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு சொல்லுமா?
அதனால குடி கொடுப்பது கோத்திரத்தின் முறையோ
கூட்டி கொண்டு போய் கோத்திரத்தில் போறியா?
கூட்டி கொடுவோம். என்னை பார்த்தா எனக்கு வரபோது பொட்டியை உருக்க போற மாதிரி இருக்கு.
அதை செய்யுங்க முதல்ல.
ஏன்னா இப்பதானே மாமா நான் கோவமா இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு.
ஆமாமா, நீங்க
ஏதாச்சும் நான் நொறுக்கணும்ல. அன்பில்லா கண்மை குட்டி, அறிவில்லா கல்வி குட்டி, புத்தியில்லா புத்திய குட்டி, இதை கூட்டி கொடுப்பவன் நாரதன். அதை மன சிறுமியே இன்று மாலை சூரிய அஸ்தமனக்குள்ளாக உனக்கு என் மாப்பிள்ளை ஒரு திருமணம் செய்யாவிட்டால் என் மைய நாரதன் அல்ல, பெருமை முடிச்சு கொள்ள சத்தியம் உடைய சத்தியம் சத்தியம் சத்தியம். நாராயணா.
எனக்கு இப்பதான் நம்பிக்கை வந்திருக்கு. நாராயண மேல சத்தியம் பண்ணிருக்கிறாரு.
என்ன கேட்க அவர் கேட்கறதுக்காக நான் கேட்க பயப்படுவாங்க. சரி,
கேட்கறதுக்கு பயமா இருந்தா கேட்காதீங்க.
பயம் ஆண்டவனுக்கே பயம். ஆண்டவன் பயந்ததில்லை,
எதை ஆண்டீங்க?
ஆள போறேன்.
ஆஹ் அப்படி ஒரு நினப்பு இருக்கு.
பிடிச்சிருக்க
எதை
பிடிச்சிருக்க எதன்னா நம்ம
இல்ல புடிச்சிருக்கான்னு மொட்டையா கேட்டா எதை பிடிச்சிருக்குன்னு
சாமியார் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னாரு.
நீங்க கேட்கக்கூடிய முருகனை அவரை பிடிக்கணும்னு தான் எனக்கு ஆசை.
ம்
அதனாலதான் பத்து மணில இருந்து இவ்வளவு நேரமாக லவ்வோ தீபோ லவ்வோ தீபோன்னு கத்திக்கிட்டு இருக்கிறேன் நான்.
லவ்வ இப்படி லவ்வாப்பா
ஆமா, அப்ப லவ் இப்ப லவ் ஆசையா நின்றுகிட்டு இருக்கேன் நானு. அதனால அவ்வளவு ஆசையாக அந்த முருகனை கரப்பிடிக்க வேண்டும், கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லி கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்வேலா எங்கிருந்தாலும் வல்லரசாக வந்து என்னை ஆட்கொண்டு போவாயாக முருகா முருகா முருகா.
சரவணான்னு சொல்லிட்டு போ, நல்லா இருப்பேன்.
நக்கு நத்தங் தனக்.